வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை, குரோதி தமிழ் வருடங்க. வைகாசி மாதம் 4ஆம் தேதி வளர்பிறை நவமி காலை 10:55 வரைக்கும் நவமி தேதி இருக்குது. அதற்கு பிறகு தசமி தேதி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் இன்னைக்கு. Nalla Neram காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி Nalla Neram காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், ரிஷபம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் வியாழன், கன்னி ராசியில் கேது பகவான், அதே போல் கும்பம் ராசியில் சனி பகவான், மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கின்ற ஒரு அமைதியான ஒரு நாளுங்க. இன்றைக்கி 2 நாட்களாக இருந்த வேலைப்பளு, உடல் சோர்வு, மனச்சோர்வு இதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு வந்துட்டு போகும். எந்த காரியத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் காரியத்தில் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக ஈடுபடுங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக ஓய்வெடுத்து நல்ல ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு மைண்ட் ரெஸ்ட், உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஓய்வெடுத்துட்டு ஒரு காரியத்தை பண்ணுகின்ற ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியங்கள் மாலை நேரத்தில் நல்லபடியாக முடியும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் கிடைக்குங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்கள் இருந்த தெளிவில்லாத சிந்தனைகள், குழப்ப நிலைகள் இன்னைக்கு அகலும். நீண்ட நாள் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு சில காரியங்களை இன்னைக்கு காரிய அனுகூலங்கள் கிடைக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான சூழ்நிலை உருவாகும். மகன் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் மற்றும் ஜாதகருக்கு கூட நல்ல வரன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில காரியத்தில் ஒரு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். புதிய நபர்களின் சந்திப்பும் அவர்கள் மூலம் காரிய அனுகூலங்கள் கிடைக்கும். வருமானம் திருப்திகரம். அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் ஆதாயங்கள் பெறுகின்ற ஒரு நாள். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசி உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தள்ளி போன சில காரியங்களில் சின்ன சின்ன தங்கு தடைகள் வரும். இருந்தாலும் உங்களுடைய கணவன் மனைவியுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கிறதுனால அந்த தடைகள் என்பா விலகும். உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் சொந்த பந்தங்களாகட்டும், அங்காளி பங்காளி உறவு நட்புக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஆதரவை நோக்கி வருவாங்க. வெளியூர் பயணங்கள் சிறக்கும். வண்டி வாகனங்களால் சற்று கண்ணும் கருத்துமாக இருங்க. பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற சிந்தனைகள் மேலோங்கும். நிலம், மனை, வீடு சம்பந்தமான ஏற்பட்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொட்டது துளங்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மகன் மகள்களை நல்ல ஒரு சந்தோஷம். நீண்ட நாள் தள்ளி போன சில சுப மங்கள நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற நடைபெறுவதற்கான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் மறையும். பெரியவர்களின் ஆசி ஆசீர்வாதங்களோடு இன்னைக்கு செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றிகள் காணப்படும். கணவன் மனைவியிடையே காலையில் கலகலப்பும், மாலையில் காலையில் வந்து நல்ல ஒரு வாக்குவாதங்கள் வருங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்கள். உங்களுடைய மூன்றாவது நபர் தலையீடுகளை நீங்கள் அனுமதிக்காங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் உட்காந்து பேசி ஒரு முடிவெடுப்பது சிறப்பு. மாலை நேரத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் பெருகும். ஆனால் சாப்பாடு விஷயத்தில், இன்டேக் எடுக்கிற விஷயத்தில் அமிலம் காரத்தன்மை மிகுந்த உடலுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது கடகம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசி சுகங்கள் மேலோங்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். தள்ளிப்போன சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் பண்ணலாம் அப்படிங்கிற முதலீடுகள் செலுத்துவதில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. புதிய காரியங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதில் இருக்கிற சாதக பாதகத்தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவது நல்லது. பெரியோர்களை மதித்து நடந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வரும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவியிடையே காலையிலேயே சலசலப்பும் மாலையில் கலகலப்பும் உருவாகின்ற ஒரு அற்புதமான நாள். அடுத்ததாக கன்னிராசி. சகோதர சகோதரிகளை நல்ல மேன்மை கிடைக்கும். நட்பு வட்டாரங்களினால் காரிய அனுகூலங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் கனிவான பார்வை உங்கள் மேல் படும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு காதுக்கு வருங்க. வெளியூர் வெளிநாடு போகும் கனவு நனவாகும். உங்களுடைய பேப்பர்ஸ் முயற்சிகளில் முட்டுக்கட்டைகள் விலகும். தடை தாமதங்கள் விலகி காரிய அனுகூலங்கள் நிரம்பிய ஒரு நாள் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்திலையும் அளவுக்கு அதிகமான முயற்சிகள் செய்து காரியத்தில் வெற்றிகள் காணப்படும். உங்களுடைய பெற்றோர்களினால் நல்ல நன்மைகள் கிடைக்கும். விரும்பிய கோர்ஸில் சேர்றது, விரும்பிய காலேஜில் அப்ளிகேஷன் போகிறது போன்ற விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு போகணுங்கிற கனவுகள், உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளும் காணப்படுகின்ற ஒரு நல்ல நாள். இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். செலவுகளுக்கு சமமான வரவுகளும் வந்து உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும். வார்த்தைகளில் கண்ணு கருத்துமாக கவனமாக இருந்து வாருங்க, வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் காணப்படும். காலையில் எழுந்திரிச்சு ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை, சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஆன்மீகமான அமைப்போடு இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மைண்டில் குழப்ப நிலைகள் அகலும், தெளிவில்லாத சிந்தனைகள் விலகும், சலனங்கள் வராது. எடுத்த காரியத்தில் கண்ணு கருத்துமாக கவனமாக செயல்பட்டு காரிய வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு, சந்தோஷம், விட்டு கொடுத்து போகிறது சிறப்பு. உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல காரியங்கள் நடைபெறும். வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் உங்கள் காதுக்கு வருங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முதலீடுகள் அப்படிங்கிறத செலுத்துவதற்கு மனம் துடிக்கும். முயற்சிகளில் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் முயற்சி இல்லாமல் எந்த காரியமும் சிறக்காது. இருந்தாலும் இன்றைக்கி முயற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலன் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறத விட உங்கள் விரயத்தை அப்படிங்கிறது கொண்ட காட்டும். ஸோ இன்றைக்கி ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கணும், புதுசாக விஷயங்கள் செய்யணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய சுயஜாத அருகில் இருக்கிற ஜோசியிட்ட காமிங்க, கன்சல்டேஷன் பாருங்கள். பார்த்துட்டு அது ஓகே அப்படின்னா நீங்கள் புதிய விஷயங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குண்டான அமைப்பு இருந்தாலும் அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யுது. கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போங்க. சும்மா நம்ம சொல்கிறது கரெக்டு அப்படிங்கிறத விட அவங்க சொல்கிறதும் கொஞ்சம் காதில் கேட்டு அதன்படி பண்ணுங்கள், நன்மைகள் உண்டாகும். இளைய மகன் இளைய மகள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். இது ஏன் நான் சொல்லிட்டு வரேன்னா கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. கல்வி மேற்படிப்பு போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக மகரம் ராசி. தொட்டது தொடங்கும். கணவன் மனைவிடையே அன்பு பெருகும். பொருளாதார அபிவிருத்தி உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சிறக்கும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஒரு பொருளை வாங்குவீங்க. வண்டி வாகனங்கள் மாற்றி புதிய வண்டிகள் வாங்கணும் அப்படின்னு எண்ணங்கள் மேலோங்கும். 4 வீலர்ஸ் காரு, 2 வீலர்ஸு இந்த மாதிரி ஒரு அமைப்பு, வீட்டுக்கு வருகின்ற ஒரு அமைப்பு, ஆடை ஆபரண சேர்க்கை, வெள்ளி நகை ஜுவல்ஸ் வாங்குறது போன்ற விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள் இன்னைக்கு உண்டாகும். கணவன் மனைவி கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுப்பது சிறப்பு.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அருகில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. மேலதிகாரிகள் சொற்படி நடந்து கொள்ள நன்மை உண்டாகும். உங்களுடைய கொலீக்ஸ், அருகில் இருக்கிறவங்க, நண்பர்கள், அவர்களை வார்த்தைகளில் நீங்கள் விழுந்துடாதீங்க. ஏன்னா அவங்க இல்லாத பொல்லாதும் சொன்னால் கூட இந்த காலை வைங்க, அந்த காலை விட்டுருங்க. ஏன்னா அவங்க சொல்லும்போது ஒரு பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் அதை எடுத்து வேறு இடத்துல சொல்லும்போது அது பகையாக மாறும். நம்ம சரியாக தான் பேசணும், அடுத்தவங்க தவறாக புரிஞ்சுக்கின்ற ஒரு அமைப்பு உண்டாகும் கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். பயணங்களில் சற்று கவனமாக இருக்கணும். தாயாருடைய கருத்து வேறுபாடு உண்டாகும். மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்ல சொல்ல செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு வல்லமை பிறக்கும். நீண்ட நாள் தள்ளி போன வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில போன்ற பயணங்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் உண்டாகும். அந்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு குழந்தை செல்வம் பெற்றெடுக்கும் வாய்ப்பு, குழந்தை செல்வத்திற்கான நல்ல செய்திகள், பரிகாரம் பண்ணுறோம், டாக்டர்கிட்ட போகிறோம், தள்ளி தள்ளி போகுது, நீண்ட நாள் திருமணமாகி குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருங்க. ஆன்மீகமான பயணங்களினாலும் கடவுளுடைய இறைவனுடைய தரிசனங்களினாலும் இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.